கனிந்த வாழ்வு.
முதுமை இனிதாக முதியோர் நல ஆர்வலர் M அண்ணாதுரை அவர்களுடன் நேர்முகம் கேட்கலாம்.
நீங்கள் பல நகரங்களில் பணிபுரிஞ்சிருக்கிறீங்க. மற்ற நாடுகளை பற்றியும் உங்களுக்கு எப்படி அப்படிங்கிறத பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. அதனால் மற்ற நாடுகளில், மற்ற நகரங்களில், வேறு இடங்கள்லாம் அந்த முதியோர்களுடைய நிலையெல்லாம் எப்படி இருக்குங்க? இங்கே எப்படி இருக்குது?
நான் டெல்லியெல்லாம் பார்த்தேன். நான் டெல்லியில் ஒர்க் பண்ணும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் இருக்கிறது. நான் இருக்கிற இடத்துல சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் நிறையா இருந்தாங்க. அவங்க பூரா நல்ல பென்ஷனர்ஸ் ஆக்சுவலாக. ஸோ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா குரூப் குரூப்பாக மீட்டிங், கூட்டங்கள் போடுறது, சந்தோஷமாக இருக்கிறது. ஏன்னா அந்த மாதிரி நிறையவே சந்தோஷமாக இருந்தாங்க ஆக்சுவலாக. ஃபாரினில் எடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜப்பான் எடுத்துக்கலாம், அப்புறமேலுக்கு வந்துட்டு ஸ்காண்டினேவியன் கண்ட்ரிஸ், நார்வே, ஸ்வீடன் இதெல்லாம் எடுத்துட்டிங்கன்னா நிறையா முதியோர்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு, ஒரு என்டர்டெயின் பண்ணுறதுக்குள்ள பிளாட்ஃபார்ம் கொடுக்குறாங்க, நிறைய ஃபெசிலிட்டிஸ்லாம் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ அவங்கெல்லாம் இங்கே வந்து முதியோர்கள் வந்து ரொம்ப சந்தோஷமாகவே இருக்கிறாங்க. ஃபாரின் கண்ட்ரீஸ்லாம் வந்து ரொம்ப நல்லாவே இருக்குது அவங்களுக்கு. முதியோர்கள் ஃபாரின் கண்ட்ரீஸில் என்ன ஒரே ஒரு பிரச்சனைனா அவங்க எப்பவுமே தனியாக இருக்கத்தான் பழகிருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும். அவங்கள பராமரிக்கிறவங்களோட தான் அவங்களுக்கு இஷ்யூ வழியே மற்றவங்களோட இஷ்யூ அவ்வளோவா இருக்காது. பட் இந்தியாவில் வந்து ஆப்போசிட். நம்ம வந்து கூட இருக்கிறவங்க, பிள்ளைகள், குடும்பத்தில் இவங்கள்ட்ட தான் பிரச்சனைகள் வருது. அவங்க அந்த மாதிரி இல்லை, அவங்களுக்கு வந்து ஒன்லி பராமரிக்கிறவங்க தான் இஷ்யூ வருது. அந்த மாதிரி ஃபாரினில் வந்துட்டு ஜப்பான், மற்ற ஸ்காண்டினேவியன் கண்ட்ரிஸ், ஈவன் USA, UK எல்லாம் வந்துட்டு ரொம்ப முதியோர்களை வந்து சந்தோஷமாக இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு கவர்மெண்ட் அந்த மாதிரி பிளாட்ஃபார்ம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வெளியே போகிறதுக்கோ இல்லை நிறைய பார்க்ஸ் இருக்குது, நிறைய மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஸோ ரொம்ப இனிமையாக அவங்களுடைய நாட்களை ரொம்ப செலவு பண்ணுறாங்க.
இப்போ நம்ம நாட்டிலேயும் அந்த மாதிரினாக்க என்னென்னலாம் அது செய்ய வேண்டி இருக்குங்க?
நம்ம நாட்டில் வந்துட்டு அதான் கவர்மெண்ட் கொஞ்சமாக பண்ணிட்டு இருக்காங்க. ஈவன் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ அன்புச்சோலைங்கிற ஒரு கான்செப்ட் கொண்டு வந்திருக்காங்க. ட்ரையல் பேசிஸில் ஒரு 25 அன்புச்சோலை இல்லங்களை வந்து ஒரு கிரியேட் பண்ணியிருக்காங்க. அது வந்து டே கேர் சென்டர் மாதிரி ஒரு காலையில் போக வேண்டியது. அங்கே நம்மள மாதிரி ஒருமித்த கருத்து, ஒரு வயசு உள்ளவங்க அங்கே வந்திருப்பாங்க. அவங்களோட பேசி கொஞ்சம் சின்ன சின்ன விளையாட்டுகள் அதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் பண்ணிட்டு சாயங்காலம் காஃபி, டிஃபன், சாப்பாடு எல்லாம் சாப்பிட்டுட்டு சாயங்காலம் திரும்பி வந்துட்டா கண்டிப்பாக அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. ஸோ கவர்மெண்ட் இன்னும் வந்துட்டு இப்போ நம்மளுக்கு இந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ்லாம் ஓரளவு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நகரங்களில் தான் இருக்குது. இதை வந்து இன்னும் ஒரு சின்ன சின்ன நகரங்களுக்கு, சின்ன சின்ன சிட்டிஸ், ஒரு கிராமம், ஒரு யூனியன் லெவல், ஒரு பிளாக் லெவல், இந்த மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டு ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு சென்டர் கிரியேட் பண்ணணும். இந்த அன்பு சோலை மாதிரி எல்லா இடத்துலையுமே இது வரணும். ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு பில்டிங் இருக்கணும், ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கணும், ஒரு விளையாடுறதுக்கு இடம், ஒரு மீட்டிங் போடுறதுக்கு இடம், அதே மாதிரி அங்கே ஏதாவது ஒரு மெடிக்கலில் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு ஒரு இடம், இந்த மாதிரி வாய்ப்புகளை வந்து கவர்மெண்ட்டே ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும். ப்ளஸ் பெரிய பெரிய கார்பரேட்ஸ் வந்து நினச்சா பண்ணலாம். அவங்களும் இது மாதிரி ஒரு சோசியல் சர்வீஸில் அவங்களுக்குமே வந்து கார்பரேட் CSR funds எல்லாம் இருக்குது. அவங்களும் இந்த மாதிரி ஒரு கிராமங்கள் பிளாக் லெவலில் வந்து சென்டர்ஸ் கிரியேட் பண்ணி பண்ணலாம். பட் மேஜராக வந்து கவர்மெண்ட் தான் பண்ண முடியும். அப்படி பண்ணாங்கன்னா கண்டிப்பாக சீனியர் சிட்டிசன்ஸ் வந்துட்டு கிராமங்களில் இருக்கிற முதியோர்களும் பட்டணத்தில் உள்ளவங்க மாதிரியே சந்தோஷமாக இருக்கலாம். நல்லா அவங்க நேரத்தை கழிக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம்.
இப்போது நிறைய வந்து இந்த ஆர்கனைஸ்டு செக்டார் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த நிறுவனங்களில் பணிபுரிபவர்கள், நிறுவனங்களில் பணிபுரிந்து ஓய்வு பெற்றவர்கள், அவர்களுக்கான தேவைகள், அவர்களுக்கான முன்னெடுப்புகள், அந்த மாதிரிலாம் நம்ம சொல்கிறோம்.
ஆமாம்,
இந்த அன்ஆர்கனைஸ்டு செக்டார் அப்படின்னும் இருக்கு இல்லைங்களா? அந்த முறைசாரா தொழில் முறையில் இருக்கிறவங்க, அவர்களுடைய பிரச்சனைகள்லாம் என்ன இருக்குது? அவர்கள் எப்படி தங்களுடைய வாழ்க்கை முறையை எப்படி மேம்படுத்திக்கலாங்க?
அதான் முறைசாரா இருக்கவங்க எம்ப்ளாயிஸ் தான் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ் இல்லை. அவங்களுக்கு ஆர்கனைஸ் செக்டாரில் இருக்கிறவங்களுக்கு ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ் இருக்குது, நிறைய டெக்னாலஜி தெரியும், நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அவங்க வந்து எப்படியாவது நல்லா சந்தோஷமாக இருந்துக்கிறாங்க. ஒன்லி அவங்களுக்கு வந்து ஃபேமிலி லெவலில் தான் பிரச்சனை இருக்கும். பட் முறைசாரா இதுலேருந்து வேலை பார்த்தவங்களுக்கு வந்து அன்றாட தேவைகளை, அன்றாட செலவுகளை சமாளிக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ இதற்கு வந்துட்டு அவங்க கவர்மெண்ட் வந்துட்டு இந்த அன்ஆர்கனைஸில் இருக்கிறவங்களுக்குமே ஒரு உதவித்தொகை பென்ஷன் வந்து கண்டிப்பாக வழங்க வேண்டும். இது பண்ணலைன்னா வந்து இது வந்து ரொம்ப எல்லாருக்கும் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு ஹோல் இந்தியாவிலேயே வந்துட்டு பென்ஷனர்ஸ் வந்துட்டு ஒரு 8% 10% தான் இருப்பாங்க. ஒரு 90% ஆஃப் பீப்புள் வந்து அன்ஆர்கனைஸ் செக்டர்லேருந்து பென்ஷன் இல்லாமல் இருக்கிறவங்க தான். அவங்க வாழ்க்கை முறை வந்து ரொம்ப மிகவும் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா அவங்க வந்து பசங்களை தான் எதிர்பார்த்து ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் வந்துட்டு பசங்களிடத்தை எதிர்பார்க்கணும், அவங்க குழந்தைகளை தான் எதிர்பார்க்கணும். அது அவங்களே குழந்தைகள் நல்லா வசதியாக இருந்தால் ஓரளவு பார்த்துக்கிடுவாங்க. பட் அவங்களே குழந்தைகளுக்கு அவங்களுக்கே முடியாத சமயத்தில் அவங்கள பார்த்துக்கிற முடியாது. ஸோ அப்போ வந்துட்டு மிகவும் கஷ்டப்படுகிறார்கள். அந்த கஷ்டத்தை போக்குறதுக்கு ஒன்லி கவர்மெண்ட்னால தான் பண்ண முடியும். அவங்களுக்கு வந்து உதவித்தொகை கண்டிப்பாக ஒரு மினிமம் 10,000ஆவது கவர்மெண்ட் கொடுக்கறதுக்கு வரணும். 10,000 ரூபாய்க்கு பென்ஷன் கீழே வாங்குறாங்களோ அவங்களோட அந்த ப்ரொபோஷனல் ரேட்டில் ஒரு 10,000ஆவது வந்து பென்ஷன் கவர்மெண்ட் கொடுக்குற அளவுக்கு வந்துச்சுன்னா ரொம்பவும் எல்லாரும் பாராட்டத்தக்கதாக இருக்கும்.
இப்போது மத்திய அரசினுடைய திட்டங்களும் சில திட்டங்கள்லாம் அதில் இருக்கு இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்
அடல் பென்ஷன் யோஜனா அந்த மாதிரியும் இருக்குது. அதெல்லாம் மக்கள் பயன்படுத்திக்கணும் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக.
சில ஸ்கீம்ஸ் இருக்குது.
நிறைய பேருக்கு அது சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அவேர்னஸ் இருக்காது, அதை போய் எப்படி பண்ணுறது தெரியாது. ஆனால் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா below poverty line or poor people தான் கொடுக்குறாங்க. பட் அவங்களுக்கு தான் கொடுக்கணும். அதனால அதை வந்து மக்கள் அந்த விஷயத்தை நம்ம வந்து NGOs இவங்கெல்லாம் வந்துட்டு அதை அவேர்னஸை கிரியேட் பண்ணி இந்த மாதிரி ஸ்கீம்லாம் இருக்குது, போய் யூஸ் பண்ணிக்கங்கன்னு சொல்லி நிறைய இதை நம்ம பப்ளிஷ் பண்ணணும், நிறையா சொல்லணும் அவங்களுக்கு.
முதியோரை பொறுத்த வரைக்கும் அந்த என்ஜிஓஸ்லாம் நிறைய செயல்படுறாங்க இல்லைங்களா?
ஆமாம்
அந்த நிறுவனங்கள் அது எப்படி பயன்படுத்திக்கலாம், எப்படி அணுகணும்? இந்த முதியோர் இல்லங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா?
ஆமாம்.
அதெல்லாம் எப்படி, அதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்க?
அதான் முதியோர்கள் இல்லங்கள் வந்துட்டு இப்போ ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று வந்து கொஞ்சம் வசதியாக இருக்கிறவங்களுக்கு நிறையா ஹோம்ஸ் இருக்குது. அதில் வந்து நல்ல சாப்பாடு, நல்ல சர்வெண்ட்ஸு, நல்ல டாக்டர் ஃபெசிலிட்டிஸ் இந்த மாதிரிலாம் வச்சுக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து சந்தோஷமாக தான் இருக்கிறாங்க. சில சில பிரச்சனைகள் தான் இருக்குது. பட் இருந்தாலும் தேர் என்ஜாயிங் லாட். ஆனால் வந்து பணம் நிறையா கொடுக்க தேவைப்படுது. ஒரு மாதத்துக்கு ஒரு 40,000 50,000 கொடுத்தா தான் ஒரு நல்ல ஹோம் கிடைக்கிது ஆக்சுவலாக. பட் அதே மாதிரி இந்த அன்ஆர்கனைஸ் செக்டார், இன்ஃபார்மல் செக்டார், ஆனால் பணம் சேமிக்காமல் இருந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஹெல்ப் பண்ணுறாங்க. சில ஹோம்ஸ் இருக்குது. ஈவன் நாங்கள் கூட ப்ரொஃபஸர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 ஹோமுக்கு போகிறோம். அது வந்துட்டு ஒரு லேடிஸ் ஹோம் இருக்குது, ப்ளஸ் ஜென்ஸுக்கு இருக்குது. நல்லாவே பார்த்துக்கிறாங்க. நாங்கள் வருஷம் வருஷம் போய் அங்கே அவங்களோட இருந்து என்டர்டெயின் பண்ணுவோம் அவங்கள. நாங்கள் பாட்டு பாடுவோம், அவங்க பாட்டு பாடுவாங்க. ப்ளஸ் எங்களால் முடிஞ்சதை நாங்கள் வந்து டொனேட் பண்ணுவோம். அதே மாதிரி 2 கிளப்புக்குமே நாங்கள் பண்ணுறோம். எவ்ரி இயர் போயிட்டு வரோம், 2-3 கிளப்ஸ் போயிட்டு வரோம். போயிட்டு வந்துட்டு அவங்கள பண்ணுறோம். இந்த மாதிரி எங்களை மாதிரி கிளப்ஸ் வந்துட்டு நிறைய பேர் போகிறாங்க. நாங்கள் போகிற கிளப்லாம் கேட்குறோம், நிறைய பேர் வராங்க, சார் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அது மாதிரி அந்த கிளப்பு பண்ணுறவங்க நல்லா பண்ணாங்கன்னா நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுறதுக்கு இருக்கிறாங்க. ஸோ மக்கள் NGOs நிறைய ஹெல்ப் பண்ண தான் செய்கிறாங்க. பட் என்ன NGOs நிறைய வந்துட்டு புவர் பீப்புளை கொஞ்சம் பார்த்துக்கிறணும். புவருடைய பீப்புள் புவர் ஹோம்ஸு, அவங்களுடைய ஹோம்ஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து நல்லா பார்த்துக்கிறோம்.
முதுமை இனிதாக இருக்க வேண்டும், அந்த கிரேஸ்ஃபுல் ஏஜிங் அப்படிம்பாங்க. அதே போல் அந்த டிக்னிட்டியோடு அவங்க வந்து இருக்கணும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதனால் அந்த இனிய முதுமைக்கு அவர்கள் எப்படி எப்படியெல்லாம் பொதுவாக நீங்கள் பார்த்த வரைக்கும் எப்படியெல்லாம் இருந்தால் அவர்களுடைய முதுமை பருவம் அப்படிங்கிறது இனிமையாக இருக்குங்க?
முதுமை பருவம் இனிமையாக இருக்கிறது தான், அதான் பீரியட். இனிமையாக இருக்கிறதுக்கு இந்த முதுமை தான் நல்ல நேரம். ஏன்னா நம்ம சின்ன வயதில் படிச்சிருப்போம், அப்புறமேலுக்கு ஒரு அந்த அதுக்கு பின்னாடி வேலை பார்த்துருப்போம். இந்த ஏஜ் ரிட்டையர்மெண்ட், இதை நல்லா என்ஜாய் பண்ணலாம், பிளான் பண்ணி பண்ணணும். இதை எப்படி பண்ணணும்னா நம்ம வந்துட்டு முதல்ல ஹெல்த்தை பார்த்துக்கணும். ஹெல்த்தை பார்க்கறதுக்கு every year master health checkup பண்ணிடணும். பண்ணிட்டா தான் சீக்கிரமாக வந்து ஒரு கிரிட்டிக்கல் டிசீஸ் வருதுன்னு வச்சுங்களேன், அதை வந்துட்டு நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்மளுக்கு வந்துட்டு டயபெட்டிக்ஸோ அர்த்ரைட்டிஸோ இல்லை இதய நோய் இந்த மாதிரிலாம் வர்றதுக்கு முன்னாடியே பார்த்துட்டோம்னா அதை வந்து சேஃப்கார்ட் பண்ணிட்டு சந்தோஷமாக நம்ம வந்து வாழ்க்கையை நடத்தலாம். அதே மாதிரி ரெகுலராக உடற்பயிற்சி பண்ணி, உடற்பயிற்சி பண்ணும்போதே நிறைய நண்பர்களோட சேர்ந்து உடற்பயிற்சி பண்ணிட்டு வந்தால் அப்பவும் நம்ம லைஃப்பை சந்தோஷமாக பண்ணலாம். ப்ளஸ் அடிக்கடி நீங்கள் வந்துட்டு டூர் போகிறது, பிக்னிக் போகிறது, அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் பண்ணிக்கிட்டால் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, நிறைய அவென்யூஸ் இருக்குது, நிறைய பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குது. நம்ம தமிழ்நாடு டூரிசம் கூட அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க இந்த மாதிரி டூர் போகிறோம் கொள்றேன்னு. ஸோ அதெல்லாம் சேர்ந்துக்கிட்டு நல்லா அழகாக போயிட்டு வரலாம். வாழ்க்கை ரொம்ப இனிமையாக பண்ணலாம். குடும்பத்தோட நல்லா சந்தோஷமாக இருக்கலாம். உங்கள் ஈகோவை விட்டு கொடுக்கணும். நம்ம ஈகோ விட்டு மெயினாக வந்து நம்ம சீனியர் சிட்டிசனுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னா, நம்ம வந்து வேலை பார்த்த சமயம் மாதிரியே அந்த ஈகோவோடய இருக்கிறோம். நம்ம சொல்கிறத கேட்கணும், நம்ம ஏன் லேட்டு, ஏன் ஃபோன் பண்ணல, அந்த மாதிரி இல்லாமல் பசங்களோட சந்தோஷமாக இருந்து அவங்களை சப்போர்ட் பண்ணால் கண்டிப்பாக இனிமையோட இருக்கணும். அப்புறம் வந்துட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறையா ஒரு உங்களுக்கு பாட்டு பாடுறதோ, கவிதை எழுதுறதோ, இல்லை கட்டுரை எழுதுறதோ, அந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களா இருந்துச்சுன்னா நல்லா பண்ணலாம். அதில் வந்துட்டு டைம்ஸ் பண்ணிங்கன்னா அதுலேயும் இனிமையாக நீங்கள் காலத்தை கழிக்கலாம். நிறைய அவென்யூஸ் இருக்குது, நிறைய பண்ணலாம் சார். முக்கியமாக சொல்ல போகிறதுனா இந்த அவேர்னஸ் தான் எனக்கு வந்துட்டு ரொம்ப முக்கியமாக தெரியுது. அதனால் கவர்மெண்ட் வந்துட்டு 6th ஸ்டாண்டர்ட்லேருந்து ஒரு பாட புத்தகத்தில் இது ஒரு எல்டர்ஸ் கேருங்கிற ஒரு டாப்பிக்கை வந்து ஒரு இதை வைக்கணும். வச்சுட்டு அப்போ இருந்தே அதுக்கு ஈவன் மார்க் கூட கொடுக்கலான்னு தெரிஞ்சு, பட் அதை வந்து எப்படி ஒத்துக்கிறாங்களோ என்னன்னு தெரியல. அப்போ இருந்த மாரல் சயின்ஸ் மாதிரி இதையும் ஒரு சப்ஜெக்டாக வச்சுக்கிட்டு நம்ம வந்து அப்போ இருந்தே கொண்டு வந்தோம். ஏன்னா பாப்புலேஷன் வந்து ரொம்ப ஜாஸ்தி வரப்போகுது, 20% வந்துடும். ஆரம்பத்திலே நம்ம வந்துட்டு இதை அவேர்னஸ் கொண்டு வந்துட்டு சில்ட்ரனுக்கு இதில் சொல்லிக் கொடுத்துட்டோம்னா அவங்க நம்ம நல்லபடியாக பார்த்துக்கிறாங்க. அப்புறம் வந்து கண்டிப்பாக மாஸ்டர் ஜாப் பார்க்கணும். அப்புறம் வந்து வில்லை வந்து ரெஜிஸ்டர்ட் will எழுதி வைக்கணும். அந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டால் நம்ம வந்து சீனியர்ஸ் ரொம்ப நல்லாவே இருக்கலாம், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கலாம்.
இதுவரை முதுமை இனிதாக முதியோர் நல ஆர்வலர் M அண்ணாதுரை அவர்களுடன் நேர்முகம் கேட்டீர்கள். உடன் உரையாடியவர்
முதியோரும் மனநலமும் குறித்து மனநல மருத்துவர் டாக்டர் ஸ்ரீனிவாஸ் ராஜ்குமார் அவர்கள் வழங்கும் ஆலோசனைகள் கேட்கலாம்.
அன்பார்ந்த நேயர்களே, இன்று நாம் முதியவர்களில் ஏற்படும் மன சுழற்சி, அதாவது OCD நோய் பற்றி பார்ப்போம். மன சுழற்சி நோய் என்றால் என்ன? இதுக்கு வந்து ரெண்டு பகுதி இருக்குது. ஒன்று வந்து அப்சஷன், இன்னொன்று வந்து கம்பல்ஷன். முதலில் வந்து ஒரு தொடர்ந்து திரும்ப திரும்ப வரும் ஒரு எண்ணத்தால் ஆட்கொள்ளப்படுவது. அதாவது சிலருக்கு வந்து என்ன தோணலான்னா கை வந்து அழுக்காக இருக்குது. இதுக்கு வந்து என்ன சொல்லுவாங்கன்னா கண்டாமினேஷன். அதாவது அவங்க மனசில் வந்து ஒரு எண்ணம், அதாவது கை அழுக்காக இருக்குது, இந்த எண்ணம் வந்து திரும்ப திரும்ப வரும். எல்லாரும் வந்து இயற்கையாக வந்து கை அழுக்காக இருக்காங்கிற எண்ணம் வந்துச்சுன்னா ஓகே, அதை செக் பண்ணுவாங்க கையை. அப்புறம் அவங்க மனசு வந்து அமைதியாயிரும். உண்மையிலே அழுக்காக இருந்துச்சுன்னா அவங்க போய் க்ளீன் பண்ணுவாங்க ஒரு தடவை, அண்ட் அதோட அவங்களோட வேலை முடிஞ்சு. பட் OCD இருக்கவங்க திரும்ப திரும்ப இந்த எண்ணங்களால் ஆட்கொள்ளப்படுவதால், இந்த எண்ணம் திரும்ப திரும்ப வருவதால், அதை வந்து அவங்க வந்து ஏதாவது ட்ரை பண்ணி இந்த எண்ணம் வரக்கூடாதுன்ட்டு முயற்சி பண்ணாலும் இந்த எண்ணம் வந்து அவங்க மைண்டை விட்டு போகாது. அதனால அவங்க என்ன பண்ணுவாங்க, திரும்ப திரும்ப கை கழுவுவாங்க. ஒரு தடவை போய் கை கழுவுவாங்க, ரெண்டு தடவை, இந்த மாதிரி பல தடவை அவங்க ரிப்பீட் பண்ணுறதுக்கான செயலை செஞ்சுட்டு இருப்பாங்க. ஸோ முதல்ல அப்சஷன்ஸ், அதாவது இந்த ரிப்பீட்டட் இன்ட்ரூசிவ் தாட்ஸ் வந்துகிட்டே இருக்குது. அதுக்கு பிறகு இந்த கம்பல்சிவ் பிஹேவியர், அதனால வந்து போய் திரும்ப திரும்ப கை கழுவுறது. இல்லை சிலருக்கு வந்து டவுட் இருக்கலாம், கதவு வந்து பூட்டி இருக்கா அப்படின்ட்டு. ஸோ இந்த எண்ணத்தை வந்து அவங்க மனசில் இருந்து அவங்களால விளக்க முடியாததுனால திரும்ப திரும்ப போய் செக் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இது வந்து பல தடவை ரிப்பீட் ஆகலாம். இதனால நாளின் பல மணி நேரம் வந்து விரயமாகலாம். மற்ற விஷயங்களை அவங்களால செய்ய முடியாது. அதை விட மோசமான விஷயம் என்னென்னா, வீட்டில் இருக்கிறவங்களையும் ஓகே, அவங்க இயலாமையினால என்ன பண்ணுவாங்கன்னா போய் செக் பண்ணிட்டு வா, திறந்து இருக்கலாம், இந்த மாதிரியான எண்ணம் வருவதனால் மற்ற குடும்பத்தினரையும் வந்து அவங்களோட நோயோட தன்மையினால் வந்து இன்வால்வ் பண்ணுவாங்க. இதுக்கு பேர் அகாமடேஷன். பட் கூட இருக்கவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஓகே இவங்க திரும்ப திரும்ப கேட்டுகிட்டே இருக்காங்க, நான் போய் செக் பண்ணலன்னா அவங்க எப்படி என்னை விடுவாங்க, அதனால நானே போய் செக் பண்ணுறேன்ட்டு. பட் இந்த அகாமடேஷன், ஃபேமிலி அகாமடேஷன் அவங்களோட நோயோட வீரியத்தை அதிகமாக தான் ஆக்கும். இந்த மாதிரி நீங்கள் பார்க்குற வயதானவர்கள் யாராவது இருந்தால், அதாவது இந்த திரும்ப திரும்ப உங்களுக்கு எண்ணங்கள் வருது, அதனால சில செயல்கள் செய்தால் அவங்கள வந்து உடனே வந்து மனநல மருத்துவர்கிட்ட வந்து கூட்டிகிட்டு போகிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா OCD வந்து குணப்படுத்தக்கூடிய ஒரு மனநல பிரச்சனை. ஸோ அதுக்கு வந்து மருந்துகளும் இருக்குது. மருந்துகள் மற்றும் மனநல ஆலோசனை, அதாவது ERPங்கிற தெரப்பி பெறுவதனால் இந்த நோயை வந்து கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரலாம். நான் சொன்ன மாதிரி நான் ரெண்டு தன்மைகள் சொன்னேன். அதாவது ஒன்று வந்து அழுக்கு, அதனால் திரும்ப கை கழுவுறது. பிறகு சிலருக்கு வந்து டவுட், அதாவது பூட்டி இருக்கா இல்லையான்ட்டு பார்த்துட்டு திரும்ப செக்கிங். பட் இதில் வந்து பல விதமான வேறு தன்மைகளும் இருக்கலாம். சிலர் வந்து ஏதோ கிருமி வந்து நம்ம கையில் இருக்குது, ஸோ கண்டாமினேஷன் ஃபாலோட் பை அவங்க அடுத்த நெக்ஸ்ட் என்ன பண்ணுவாங்கன்னா வெளி இடத்துக்கு போகிறத அவாய்ட் பண்ணுறது, திரும்ப திரும்ப க்ளீன் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணலாம்.
சிலருக்கு வந்து அக்ரஸிவ் இம்பல்சஸ்னு சொல்லுவாங்க. அதாவது ஏதாவது கூரிய ஆப்ஜெக்டை பார்க்கும்போது ஓகே இதை எடுத்து நம்ம யாரையாவது குத்திட்டோன்னா என்ன ஆகுறது, இந்த மாதிரி எண்ணங்கள் வரலாம். சிலருக்கு வந்து பிளாஸ்பமஸ் ஐடியாஸ், அதாவது இப்போ கடவுளை பார்க்கும்போது கடவுள் மேலே துப்புறதோ இல்லை கடவுளை வந்து ஆபாசமாக சிந்திக்கிறதோ இந்த மாதிரியான எண்ணங்கள் எல்லாம் வரலாம். ஸோ இது வந்து அவங்க வந்து லைக் பயங்கர ரிலீஜியஸாக இருப்பாங்க, பயங்கர கடவுளெல்லாம் கும்பிட்டுட்டு இருப்பாங்க. ஐயோ கடவுளை பார்த்த உடனே நமக்கு வந்து இந்த மாதிரி எல்லாம் எண்ணங்கள் வருதோ, எனக்கு என்ன ஆகுது, நான் வந்து மோசமான ஆளாக மாறிட்டேன், அந்த மாதிரி எல்லாம் வந்து அவங்க சிந்திக்கலாம். பட் இதுக்கு வந்து காரணம் வந்து மூளையில் உள்ள ஒரு ரசாயன மாற்றம், அது வந்து இந்த மாதிரியான எண்ண ஓட்டங்களை உருவாக்குது. இதுக்கு நீங்கள் காரணம் இல்லை. இது வந்து எப்படி வந்து சர்க்கரை வியாதியில் வந்து இன்சுலின் கம்மியாக இருக்கோ அதே மாதிரி இது ஒரு ரசாயன மாற்றம். இதை வந்து குணப்படுத்திட்டா இந்த மாதிரியான எண்ணங்கள் எல்லாம் போயிடும். இது உங்களோட தப்பு இல்லை, இது வந்து வியாதியினால் வரும் எண்ண ஓட்டத்தில் ஏற்படக்கூடிய வேறுபாடு. அதை வந்து நீங்கள் வந்து சரி செஞ்சு கொள்ளலாம் தக்க மருந்துகள் மற்றும் நான் சொன்ன மாதிரி மனநல ஆலோசனை மூலமாக. ஸோ ஓசிடி மாதிரி ஓசிடி அண்ட் ரிலேட்டட் டிசார்டர்ஸ்னு சொல்லுவாங்க. அதில் வந்து முக்கியமாக வயதானவர்களில் காணப்படுவது வந்து ஹோர்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்களே வந்து பார்த்துருப்பீங்க, சில முதியவர்கள் வந்து அதாவது வீட்டுக்கு வரக்கூடிய பார்சல், வீட்டுக்கு வரக்கூடிய உணவு பண்டங்கள், இதோட ரேப்பர்ஸ், இதோட கவர்ஸ் எல்லாத்தையும் வந்து வெளியே போட மாட்டாங்க. அதை எல்லாத்தையும் சேர்த்து வச்சுட்டே இருப்பாங்க. ஸோ அவங்க தங்கியிருக்க ரூமில் பாதி வந்து குப்பை மாதிரி இருக்கும். இதுக்கு பேர் ஹோர்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதனால் வந்து அவங்க இருக்கிற இடமும் வந்து கம்மியாயிட்டே வரும். பாதி பேர் பல ரூம்களே வந்து இதுக்கு வந்து இந்த மாதிரி குப்பைகளை வைப்பதற்காக இது பண்ணிடுவாங்க. ஸோ இதுக்கு பேர் வந்து சரி வயசானா இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க, நம்ம சும்மா விட்டுறலாம் அப்படின்ட்டு விடக்கூடாது. இது வந்து ஹோர்டிங்கிற ஒரு டிஸார்டர், மனநல பிரச்சனை. ஸோ இதுக்கும் வந்து நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி விஷயங்களை வந்து கண்டினியூஸாக பண்ண மாட்டாங்க. அதுக்கு பிறகு இதனால் வரக்கூடிய சுகாதார சீர்கேடு, அதாவது ஃபுட் ரேப்பர்ஸ் எல்லாம் வைக்கிறதுனால ரூமெல்லாம் அழுக்காகும், திரும்ப கிருமி தொற்று இதுக்கான வாய்ப்பெல்லாம் அதிகமாகும். அப்புறம் இருக்கிற இடமே வந்து கம்மியாயிடுது. ஸோ இதுக்கு நீங்கள் வந்து தக்க சமயத்தில் வந்து மருத்துவரை நாடினால் இது வந்து தவிர்க்கப்பட்டு அவங்க வந்து கம்ஃபர்டபுளாக ஹெல்த்தியாக அவங்களால வந்து வாழ முடியும். முதியோர்கள் மனநலம் பேணுவதற்கு நாம் எப்படி வந்து அவங்களுக்கு வந்து உதவி செய்யலாம்? ஸோ வழக்கமாக சொல்கிற மாதிரி சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். அதே மாதிரி உடல் நலம் பேணுவது ரொம்ப முக்கியம். ஸோ உடல் நலம் நல்லா இருந்தால், அதாவது உடல்நல பிரச்சனைகள் இருந்தால் அதற்கான ட்ரீட்மெண்ட், அதாவது சர்க்கரை வியாதி, இரத்த கொதிப்பு, இல்லை வேறு விதமான உடல் சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தால் தக்க சமயத்தில் அதற்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதற்கு பிறகு மனிதன்னா மனிதனுக்கு வந்து சில தேவை இருக்கும். அதாவது வந்து சென்ஸ் ஆஃப் பிலாங்கிங், அதாவது நமக்குன்ட்டு ஒரு ஃபேமிலி இருக்குது, நமக்குன்ட்டு ஒரு குரூப் இருக்குது, நம்ம வந்து சமூகத்துக்கு வந்து ப்ரொடக்டிவாக ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ணுறோம், யாருக்காவது நம்ம வந்து பயனுள்ளதாக இருக்கிறோம், இந்த மாதிரி விஷயங்கள் வந்து எல்லா மனிதனுக்கும் தேவை. ஸோ இந்த மாதிரி வாய்ப்புகள் வந்து நம்ம முதியவர்களுக்கு அவங்களால முடியலன்னா நம்ம வந்து ஏற்படுத்தி கொடுக்கறது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ ஏதாவது சோஷியல் ஆக்டிவிட்டி உங்கள் அப்பார்ட்மெண்ட்லேயோ உங்கள் அருகாமையிலேயோ இருக்கும்போது அது ஏற்படுத்தி கொடுக்கறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கு பிறகு அவங்களோட ருட்டீனை வந்து மெயின்டைன் பண்ண ஹெல்ப் பண்ணுறது. இப்போ சிம்பிள், இப்போ வந்து ரிட்டையர் ஆன பிறகு அவங்களால காலையில் எழும்பி ஆஃபீஸ்க்கு போக முடியாது. பட் அதே மாதிரி டைமில் வந்து நீங்கள் அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் கோயிலுக்கு போகிறதோ இல்லை பக்கத்தில் உள்ள கடைக்கு போயிட்டு வர்றதோ, அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் வந்து அவங்கள வந்து நீங்கள் ஈடுபடுத்தினீங்கன்னா அவங்களே வந்து பயனுள்ளதாக நம்ம வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நம்மளால் வந்து மற்றவங்களுக்கு வந்து உதவி செய்ய முடியுது, நம்ம வாழ்க்கை வந்து பயனுள்ளது, இந்த மாதிரி ஃபீலிங்கை வந்து நம்ம கொடுக்க முடியும். பட் உடல் சம்மந்தமான கஷ்டம் இருந்தாலும் அவங்க முன்னாடி செஞ்ச விஷயங்கள், பெர்ஃபார்ம் பண்ணது, அதை வந்து நம்ம சொல்லி காமிக்கும்போது ஓகே நம்ம வந்து நல்லா செயல்பட்டிருக்கோம், இப்போ வந்து உடல்நல பிரச்சனையினால தான் நம்மளால் பண்ண முடியல, பட் it's okay, இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான சூழ்நிலையை வந்து அமைத்து கொடுக்கறது வந்து ரொம்ப முக்கியம். இதை தவிர நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மறதி, மனசோர்வு, மனப்பதட்டம், மன சுழற்சி, இந்த மாதிரி ஏதாவது மனநல பிரச்சனையால் பாதிக்கப்பட்டால் இது வந்து வயது சார்ந்த பிரச்சனை இல்லை, வயசானனால தான் இப்படியெல்லாம் யோசிக்கிறாங்க, அப்படியெல்லாம் யோசிக்காம மனநல பிரச்சனைக்கு தக்க சமயத்தில் பரிசோதனை செய்து அதற்கான மருந்துகளை பெறுவது வந்து ரொம்ப முக்கியம். வயதானவர்கள் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகு வந்து அவங்களை ஈடுபடுத்துவதற்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப குறைவாயிருது. ஸோ நீங்கள் வந்து அதற்கான விஷயங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் மியூசிக்கில் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா சின்ன டேப் ரெக்கார்டர், அதுக்கு பிறகு சின்ன பெயிண்டிங், கிராஃப்டிங், இல்லை வந்து கிளே மோல்டிங், இல்லை பழைய கேம்ஸ், இந்த மாதிரி பல்லாங்குழி, செஸ் விளையாட தெரிஞ்சவங்களுக்கு செஸ், இந்த மாதிரி கேம்ஸ் எல்லாம் வீட்டில் வச்சுருந்தா வயதானவர்களும் இளம் வயதினர்களும் வந்து இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து அதிகமாகும். ஸோ இந்த மாதிரி சிம்பிள் போர்ட் கேம்ஸ் இல்லை சிம்பிள் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் வீட்டில் வந்து வச்சிருக்கிறது வந்து ரொம்ப முக்கியம். பர்டிகுலராக வயதானவர்கள் இருக்கிற வீட்டில் வச்சிருக்கிறது வந்து ரொம்ப முக்கியம்.
இதுவரை கனிந்த வாழ்வு நிகழ்ச்சியில் முதியோரும் மனநலமும் குறித்து மனநல மருத்துவர் டாக்டர் ஸ்ரீனிவாஸ் ராஜ்குமார் அவர்கள் வழங்கிய ஆலோசனைகள் கேட்டீர்கள்.